ஹாய் ஹலோ வீவர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? திருமலை Tirupati யில் ஒவ்வொரு மாதமும் 2ஆம் தேதி dial your EO program வந்து நடைபெறும். இந்த ப்ரோக்ராமில் திருமலை Tirupati யில் முக்கியமான முடிவுகள் அனைத்தும் எடுக்கப்படும். இதில் தலைமை தாங்குபவர் யாருன்னா அதோடைய அறக்கட்டளை நிறுவனர் ஸ்ரீ a. v. Dharma Reddy அவர்கள் தான் இதுக்கு தலைமை வகிப்பாங்க. பிப்ரவரி மாதம் 2024ஆம் ஆண்டுக்கான dial your EO program இந்த மாதம் 2ஆம் தேதி, அதாவது ஃப்ரைடே அன்னைக்கு இன்று காலை வந்து நடைபெற்றது. இந்த ப்ரோக்ராம் வந்து எங்கே நடந்ததுன்னா திருமலையில் இருக்கக்கூடிய annamayya bhavan கட்டிடத்தில் வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து நடந்தது. அதில் எடுக்கப்பட்ட முக்கியமான முடிவுகள், அதில் என்னென்ன அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். வருகின்ற பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி திருமலை Tirupati யில் Radha shabdami வந்து நடைபெற போகுது. இதுக்கு நிறைய டிவோட்டிஸ், அதாவது பக்தர்கள் வருவாங்க. அவங்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு அசௌகரியமும் ஏற்படாமல் இருப்பதற்காக விரிவான ஏற்பாடுகள் கண்டிப்பாக எடுக்கப்படும் அப்படின்னு டயல் your EO ப்ரோக்ராமில் ஸ்ரீ a. v. Dharma Reddy அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த Radha shabdami அன்று, அதாவது வருகின்ற பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி ஒரே நாளில் மலையப்ப சுவாமி சூரியபிரபை வாகனம், சின்ன சேஷ வாகனம், கருட வாகனம், ஹனுமந்த வாகனம், கல்பவிருட்ச வாகனம், சர்வபூபால வாகனம், சந்திரபிரபை வாகனங்களில் 4 மாட வீதிகள்லையும் வந்து வலம் வருவார். அது மட்டும் இல்லாமல் இந்த டயல் your EO ப்ரோக்ராமில் ஸ்ரீ a. v. Dharma Reddy அவர்கள் வந்து சனாதன தர்மத்தையும் Srivari மகிமையும் ஸ்ப்ரெட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவும், மத மாற்றத்தை வந்து தடுக்கிறதுக்காகவும், குழந்தைகளிடையே சிறு வயதிலிருந்தே மனிதாபிமானத்தை வளர்க்கவும் அங்கே வந்து சமய மாநாடு நடத்த போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த சமய மாநாடு திருமலையில் இருக்கக்கூடிய அஸ்தான மண்டபத்தில் பிப்ரவரி 3ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதி வரைக்கும் நடைபெறும். அதாவது நாளையிலிருந்து சனிக்கிழமையிலிருந்து திங்கட்கிழமை வரை நடைபெறும். இதற்கு மாடாதிபதிகளும் பீடாதிபதிகளும் வருகை தருவாங்க அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காரு. பிப்ரவரி 18ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரைக்கும் திருமலையில் இருக்கக்கூடிய அஸ்தான மண்டபத்தில் ஸ்ரீ புரந்தரதாச ஆராதனை மகோத்சவ விழா வந்து நடைபெறும்னு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதனுடைய ஒரு பார்ட்டாக வந்து பிப்ரவரி 7ஆம் தேதி நவரத்ன மாளிகா அப்படிங்கிற ஒரு இசை நிகழ்ச்சி இளம் கலைஞர்களை கொண்டு திருமலையில் இருக்கக்கூடிய கல்யாண அரங்கில் வந்து நடைபெறும் அப்படின்னு ஸ்ரீ a. v. Dharma Reddy அவர்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டிவோட்டீஸ் வந்து ஆர்ஜிதா சேவைகள் மற்றும் தரிசனம், டொனேஷன், அக்கமண்டேஷன் இதுக்கு எல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணும்போது TTDயினுடைய அதிகாரப்பூர்வ வலைதளமான, அதாவது வெப்சைட்டான ddevasthanam.ap.gov.in அப்படிங்கிற அந்த வெப்சைட்டில் போய் ரிஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. பிப்ரவரி 10ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதி வரைக்கும் தேவினி கடபஸ்ரீ லக்ஷ்மி வெங்கடேஸ்வர சுவாமியினுடைய பிரம்மோற்சவம் வெகு சிறப்பாக நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. பிப்ரவரி 16ஆம் தேதி Radha shabdami நடைபெற போகுது. இந்த Radha shabdami ஸ்ரீ பத்மாவதி தாயார் கோவிலிலும், அதாவது சீனிவாச மங்காபுரத்திலும் ஸ்ரீ கோவிந்த நாராயணவனம் கல்யாண சுவாமி ஆகியோர் வந்து 7 வாகனங்களில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் புரிவாங்க அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பிப்ரவரி 17ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரைக்கும் கோவிந்தராஜ சுவாமியினுடைய தெப்போற்சவம் நடைபெற போகுது. மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரைக்கும் Tirupati யில் இருக்கக்கூடிய கபிலேஸ்வர சுவாமியினுடைய வருடாந்திர பிரம்மோற்சவமும், சீனிவாச மங்காபுரத்தில் இருக்கக்கூடிய கல்யாண வெங்கடேஸ்வர சுவாமியினுடைய வருடாந்திர பிரம்மோற்சவம் பிப்ரவரி மாதம் 29ஆம் தேதியிலிருந்து மார்ச் 8ஆம் தேதி வரைக்கும் நடைபெறும் அப்படின்னு ஸ்ரீ a. v. Dharma Reddy அவர்கள் annamayya bhavan கட்டிடத்தில் நடந்த இந்த டயல் your EO ப்ரோக்ராமில் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 2024 ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 31ஆம் தேதி வரைக்கும் Srivari தரிசனம் செய்த பக்தர்களுடைய எண்ணிக்கை 21.09 லட்சம் எனவும், கிடைத்த உண்டியல் காணிக்கை, அதாவது ஜனவரி மாதம் மட்டும் 31 நாட்களும் கிடைத்த உண்டியல் காணிக்கை 116.46 கோடி, அன்னப்பிரசாதம் பெற்ற பக்தர்கள் வந்து 46.46 லட்சம் என சொல்லியிருக்காங்க. இது பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி, அதாவது நேற்று திருமலை Tirupati யில் Srivari தரிசனம் செய்த பக்தர்கள் 57,223, முடி காணிக்கை கொடுத்த பக்தர்கள் 18,015, கிடைத்த உண்டியல் காணிக்கை நேற்று மட்டும் 3.44 கோடி, வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட் 9 கம்பார்ட்மெண்ட்டில் இருந்து சர்வ தரிசனம் செய்த பக்தர்கள் டைம் எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 9 வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட்டில் இருந்தாங்க அனைவருமே வித்தவுட் எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் இல்லாதவங்க 10 ஹவர்ஸ் ஆச்சுன்னு சொல்லி அனௌன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து நேற்று annamayya bhavan பில்டிங்கில் நடந்த a. v Dharma Reddy அவர்களினுடைய dial your EO program சொல்லப்பட்ட நிகழ்ச்சிகள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.